தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
கல்லணையில் இருந்து டெல்டா பாசனத்திற்கு நீர் திறப்பு. சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெற உள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் மாவட்டங்கள் தோறும் சென்று அரசின் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து கள ஆய்வு செய்து வருகிறார். அதன்படி 2 நாள் பயணமாக இன்றும் நாளையும் தஞ்சை மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதல்வர் ஸ்டாலின் கலந்து கொள்கிறார். இதற்காக சென்னையிலிருந்து இன்று காலை விமானம் மூலம் புறப்பட்டு திருச்சிக்கு பகல் 12:15 மணிக்கு சென்றார். திருச்சி ஏர்போர்ட்டில் ஸ்டாலினை அமைச்சர்கள் KN Nehru, Raghupathi, Kovi Chezhiyan, Mahesh, Meyyanathan உள்ளிட்டோரும் எம்பிக்கள் TR Balu, Tiruchi Siva உட்பட தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்றனர். வரவேற்பை பெற்றுக்கொண்ட ஸ்டாலின் சாலை மார்க்கமாக காரில் கல்லணைக்கு சென்றடைந்தார். தொடர்ந்து மாலை 5 மணியளவில் டெல்டா மாவட்ட பாசனத்திற்காக கல்லணையை முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். நெல்மணிகள் மற்றும் மலர்களை தூவினார்.
அடங்காத திமுகவின் அகங்காரம், அண்ணாமலை ஆக்ரோஷம். தப்புதான் சார், எச்சம் ஒப்புதல். பொள்ளாச்சி நகராட்சியின் 11வது வார்டு திமுக கவுன்சிலராக இருப்பவர் ஜோதிமணி. இவரது கணவர் விஜயகுமார். இவர்களது மகன் யுவராஜ் பொள்ளாச்சி நகர திமுக இளைஞரணி செயலாளராக உள்ளார். திமுக இளைஞரணியில் புதிய இளைஞர்கள் இணையும் விழாவுக்கு யுவராஜ் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த விழாவுக்கு கூட்டத்தை கூட்ட நான் முதல்வன் விழா நடக்கிறது என பொய் சொல்லி நகராட்சி பள்ளி மாணவர்களை அழைத்து செல்ல விஜயகுமார் முயற்சி செய்திருக்கிறார். இதை அறிந்த பெற்றோர் கொதித்து போய் தலைமை ஆசிரியர் கோபாலகிருஷ்ணனிடம் கேட்டனர். இதெல்லாம் ரொம்ப தப்புங்க என பெற்றோர் ஆவேசத்துடன் பேச, திமுக நிகழ்ச்சின்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க என தலைமை ஆசிரியர் தவறை ஒப்புக்கொண்டார்.
நம்ம நகர்மன்றத்துல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே +2 +1 படிக்கிற பையங்களுக்கு என்னென்னலாம் வந்து எதிர்காலத்தில் காலேஜில் சேர்றதை பற்றி சொல்றதுக்கு ஒரு ப்ரோக்ராம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
பையங்களை சனிக்கிழமை அனுப்பி விட முடியுமான்னு சொன்னாங்க.
சரிங்க சார்.
அது அடிப்படையில் யாரெல்லாம் விருப்பம் இருக்குன்னு கேட்ட மாணவர்கள்ட்ட அவங்க விருப்பம் உள்ளவங்க லிஸ்ட் மட்டும் கொடுத்தாங்க.
சரிங்க சார்.
அவங்கள தான் இன்னைக்கு வர சொன்னது.
அதான் சார், எந்த மண்டபம் சார் சொன்னாங்க?
எந்த மாணவரா?
இல்லை, மண்டபம் எந்த மண்டபம் சொன்னாங்க சார்?
பொள்ளாச்சி நகராட்சி.
ஆமாம் சார், நிறைய பேக் சைடு வந்து லாரி அசோசியேஷன் மண்டபம் தான் சார்.
அங்கே ஆமாம்.
அங்கே தான் சார். அதுதான் சார் தப்புங்க. அங்கே என்ன சார் போட்டிருக்குன்னா, இப்போ நான் பையனை அனுப்பி விட்டேங்க. இந்த சம்பவம் பற்றி எனக்கு தெரியாதுங்க. பையன் சொன்னால் இந்த மாதிரி 11th 12th முடிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆலோசனை கொடுக்குறாங்கப்பா, அதுக்கப்புறம் மதியம் பிரியாணி போடுறாங்களாப்பா, நான் போயிட்டு வந்துடுறப்பா அப்படின்னு நான் சொன்னேன் சார். சரி போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த துளசி பசங்கள்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து பசங்களை கூப்பிட்டு போனாங்க.
ஆ. ம்.
திருப்பி வந்து நான் வந்து அந்த லைனில் வரும்போது அங்கே பார்த்தா லாரி மண்டபத்தை வந்து டிஎம்கே கொடி போட்டிருக்குங்க. அது போக வந்து கடவுள் மறுப்பு கொள்வ அளவுக்கு மாநில பேச்சாளருங்க மதிவதனிங்கிற பிளக்ஸ் வச்சிருக்கு சார்.
ஆ.
அதுங்க
அது எனக்கு தெரியாது சார். இப்ப பையங்கள அதனால திருப்பி போ சொல்றேன்.
சார் தெரியாதுங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுங்களா சார்? நீங்கள் அங்கே என்ன நடக்குன்னு நீங்கள் கேட்டிருக்கணும். அப்படியே வந்து பசங்களுக்கு அந்த என்ன எதிர்காலம்னு சொல்லி நீங்கள் ஸ்கூலில் வச்சா சார் பேசியிருந்துருக்கணும். நீ தனிப்பட்ட முறையில் வந்து அதில் கட்சி திமுகவில் புதிய இளைஞர்கள் இணைய விழாவில் போட்டிருக்கு சார் அதில்.
அப்படியா?
ஆமாம் சார், நான் வேறு மாற்றுக் கட்சியில் இருக்கிறவன்.
அப்ப நான் பசங்கள திருப்பி அனுப்பிட்டேன். போ வேண்டாம்னு சொல்லி அனுப்பிட்டேங்க எல்லாருமே.
அதான் சார், இது வந்து மிகப்பெரிய தவறுங்க சார். இது வந்து சேர்மன் வார்டுலேருந்து சேர்மன் அனுப்புனாங்க சொல்லி தான் சார் நான் மேடம் சொன்னாங்க, நீங்களும் சொல்லியிருக்கிறீங்க. அப்படியா சார்?
அதாங்க அது ஒரு மிஸ்டேக் ஆகி போச்சு. இனிமே அது மாதிரி இருந்தா நடக்காதுங்க. இனிமே ஸ்கூல்ல அவங்க யாரையும் விட போறது இல்ல பசங்கள.
சரிங்க சார், சரி சார், ஓகே சார்.
திருப்பி அனுப்பியாச்சு. அது இனிமே அந்த பிரச்சனை வராம நான் பாத்துக்கிறேன்.
திமுகவினரின் அத்துமீறல் பெற்றோரை அதிர்ச்சியடைய வைத்துள்ள நிலையில் இந்த சம்பவத்தை கண்டித்து பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடுமையாக கண்டித்துள்ளார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி சமத்தூர் ராம ஐயங்கார் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி மாணவர்களை நான் முதல்வன் திட்டம் என்று பொய்கூறி திமுக கட்சி நிகழ்ச்சிக்கு வர வற்புறுத்தி இருக்கிறார் அந்த பகுதி திமுக கவுன்சிலரின் கணவர். கட்டிட வேலை செய்ய வைப்பது, கழிப்பறைகளை கழுவ செய்வது, பள்ளியை சுத்தம் செய்வது என அரசு பள்ளி மாணவர்களை தொடர்ந்து மாற்றாந்தாய் மனப்பான்மையில் நடத்தி வருகிறது திமுக அரசு. பல பள்ளிகளில் அடிப்படை வசதிகள் கூட இல்லை. இந்த நிலையில் திமுக கட்சி நிகழ்ச்சிக்கு கூட்டம் சேர்க்க அரசு பள்ளி மாணவர்களை பயன்படுத்த முயற்சிக்கும் திமுகவின் அகங்கார செயல்பாட்டினை வன்மையாக கண்டிக்கிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
தமிழகத்தில் நடப்பது போல் கொடுமை வேறெங்கும் இல்லை. திமுக ஆட்சியை கிழித்த நாராயணன் திருப்பதி. தமிழகத்தில் அதிகரித்து வரும் மது போதையால் கொலை கொள்ளை சம்பவங்கள் உயர்ந்து வருவதாக பாரதிய ஜனதா மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி குற்றம் சாட்டினார்.
இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்கள்லையும் மது இருக்கிறது அப்படின்றத நான் ஏற்றுக்கொள்கிறேன். தொடர்ந்து என்ன கேட்குறாங்க, ஏன் அங்கே இல்லையா இங்கே இல்லையான்னு கேட்குறாங்க. நீ இங்கே என்ன செஞ்சீங்கன்றது தான் கேள்வி. சரி, அதுக்கே நான் வரேன். நான் சொல்ல வேண்டாம், கனிமொழி சொன்னாங்களா இல்லையா, இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் அதிக விதவைகள் இருக்கிறார்கள் என்று. அப்போ என்ன காரணம்? இங்கே இருக்கக்கூடிய மதுவினுடைய தரம் மிக கேவலமாக இருக்கிறது. அதுதான் உண்மை. இல்லை என்று மறுக்க முடியுமா? மற்ற மாநிலங்கள்லாம் ரோட்டில் விழுந்து கிடக்கிறாங்களா? மற்ற மாநிலங்களில் ஏன்னா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் நீங்கள் போய் பாருங்கள், அக்சஸ் பண்ணுங்கள்.
மது அருந்து விட்டு கொலை நடக்கிறது, மது அருந்து விட்டு தகராறு நடக்குது, உண்டா இல்லையா? நண்பர்களுக்குள்ள அடிச்சுக்கிறாங்க மது அருந்து விட்டு. அப்போ இதற்கு காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மது என் பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரியில் கூட இருக்குதுங்க. அங்கேயும் பிஜேபியுடைய கூட்டணி ஆட்சி நடக்குது. நான் ஒன்றும் மறுக்கல, அங்கே மது இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் தமிழகத்தில் நடப்பது போன்ற கொடுமைகள் அங்கே நடக்கிறதானா இல்லை. காரணம் என்ன? அங்கே வெரைட்டி இருக்குது, குவாலிட்டி இருக்குது. நீங்கள் ஒரு பீர் வேணும்னா அங்கே 30 பிராண்ட் இருக்குது, ஒரு விஸ்கி வேணும்னா 30 பிராண்ட் இருக்குது. ஆனால் இங்கே 3 பிராண்டு 4 பிராண்டு தான். உண்டா இல்லையா? நீங்கள் போய் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் போய் கிங்ஃபிஷர் கேட்டால் அவங்க என்ன கொடுக்குறாங்க? பிரிட்டிஷ் எம்பையர் கொடுக்குறாங்க. ஒரு நாள் போய் பிரிட்டிஷ் எம்பையர் கேட்டால் நான் என்ன கொடுக்கணும்? அது மட்டும் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விலைக்கு வாங்கணும். 100 ரூபாய் பொருளை 120 ரூபாய்க்கு வாங்குறோம். 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10,000 கோடி ஒரு வருஷத்துக்கு கொள்ளையா இல்லையா? கொள்ளையா இல்லையா? இது ஒரு திருட்டு தொழில். 2 லட்சம் கோடி ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாட்டில் 2 லட்சம் கோடி, 1 ரூபா 2 ரூபாய் இல்லை, இந்த சாராய வியாபாரத்தில் இருக்குது. அப்புறமா எங்களை பார்த்து கேள்வி இந்தியாவில் நீங்கள் ஆள்ற மாநிலம் இல்லை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் அதை மிஸ்யூஸ், தவறாக பயன்படுத்துகிறீர்கள். நீங்கள் மக்களுடைய வீக்னஸை தவறாக பயன்படுத்துகின்றீர்கள். மக்களை நீங்கள் அழித்து கொண்டிருக்கிறீர்கள்.
3 நாள் பயணமாக புதுச்சேரி வந்தார் துணை ஜனாதிபதி. துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் 3 நாள் அரசுமுறை பயணமாக இன்று புதுச்சேரி வந்தார். கவர்னர் கைலாஷ்நாதன், முதல்வர் ரங்கசாமி ஆகியோர் புதுச்சேரி ஏர்போர்ட்டில் துணை ஜனாதிபதியை சால்வை அணிவித்து பூங்கொத்து நினைவு பரிசு வழங்கி வரவேற்றனர். சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜெயக்குமார், MP, MLAக்கள் மற்றும் அதிகாரிகளும் ஜெக்தீப் தன்கரை வரவேற்றனர். கடற்கரை சாலையில் உள்ள கோர்ட் கெஸ்ட் ஹவுஸில் தங்கும் அவர் நாளை ஜிப்மரில் நடக்கும் தேசத்தை கட்டியெழுப்புவதில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை என்ற தலைப்பிலான கருத்தரங்கில் தலைமை விருந்தினராக பங்கேற்கிறார். 17ஆம் தேதி புதுச்சேரி பல்கலை மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுடன் கலந்துரையாடுகிறார். துணை ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் வகையில் நாளை அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளும் மதியம் 2 மணி வரை மட்டும் இயங்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மாணவர்கள், பெற்றோர்களுக்கு முன்கூட்டியே தகவல் தெரிவித்து உரிய ஏற்பாடுகளை செய்ய பள்ளி நிர்வாகங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
மிரட்டல் விடுத்த பயங்கரவாதிகளை கதறி அழ வைத்தவர் பிரதமர் மோடி. ரவுடி ராஜ்யத்தை முடித்தவர் யோகி. உத்தரப்பிரதேசத்தில் போலீஸ் பயிற்சி முடித்த 60,000 பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கும் நிகழ்ச்சி லக்னோவில் நடந்தது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் துணை முதல்வர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கினர். நிகழ்ச்சியில் அமித் ஷா பேசியதாவது: ஒரு காலத்தில் உத்தரப்பிரதேசத்தில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக இருந்தது. குண்டர்களின் ராஜ்யம் கொடிகட்டி பறந்தது. மக்கள் சுதந்திரமாக வெளியே நடமாட அஞ்சினர். நிலம் அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து கொலைகள் அதிகம் நடந்தன.
2017இல் யோகி ஆதித்யநாத் முதல்வராக பொறுப்பேற்ற பின் ரவுடிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன் காரணமாக இன்று உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் பாதுகாப்பை உணர்கின்றனர். இன்று 60,000த்திற்கும் மேற்பட்டோர் மாநில காவல்துறையில் பணி வாய்ப்பை பெற்றுள்ளீர்கள். முந்தைய ஆட்சிகளில் நடந்த போலீஸ் பணி நியமனத்தில் ஜாதி, அரசியல்வாதிகளின் குறுக்கீடு போன்றவை முக்கிய இடம் பிடித்தன. ஆனால் தற்போது முற்றிலும் தகுதிக்கும் திறமைக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. இங்கு அமர்ந்திருக்கும் நீங்கள் பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவர்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் மக்கள் பணியாற்றும் போலீசார். காவல்துறை முன்பு போல் இல்லை. சிசிடிவி கேமராக்கள், அதிநவீன ரோந்து வாகனங்கள், இன்டர்நெட் வசதி என ரோந்து காவல் பணிக்கென நவீன அம்சங்கள் வந்துவிட்டன. மக்களை மனதில் கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும். காங்கிரஸ் ஆட்சியில் பயங்கரவாதிகள் சர்வசாதாரணமாக நம் நாட்டின் பல பகுதிகளில் தாக்குதல் நடத்தினர். ஆமதாபாத், மும்பை, டெல்லி, ஜெய்ப்பூர், கோவை என பல இடங்களில் தாக்கினர். காஷ்மீரை பற்றி சொல்ல தேவையில்லை. அங்கு எப்போதும் பாதுகாப்பற்ற சூழல்தான் நிலவியது. 2014இல் பிரதமர் மோடி தலைமையில் மத்தியில் பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்த பிறகு நாட்டின் பாதுகாப்பு அதிகரித்துள்ளது. மோடி ஆட்சியில் பயங்கரவாதிகள் 3 முறை தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டனர். உரி, புல்வாமா, பெஹல்காம் என 3 முறை தாக்கினர். உரி தாக்குதலுக்கு பதிலடியாக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டது. புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடியாக பயங்கரவாதிகள் மீது வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. பெஹல்காம் தாக்குதலுக்கு பின் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பயங்கரவாதிகளின் முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டன. பயங்கரவாதத்தை வேரறுக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இத்தனை பெரிய தாக்குதலை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. சிரித்து கொண்டே ஆணவத்துடன் இந்தியாவுக்கு மிரட்டல் விடுத்த பயங்கரவாதிகள் ஆபரேஷன் சிந்தூருக்கு பின் அழுது கொண்டே மீடியாக்களில் பேட்டியளித்தனர். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கையை உலகிற்கு தெரிவிக்கவும் பிரதமர் மோடி ஏற்பாடு செய்தார். அந்த வகையில் கடந்த 11 ஆண்டுகால மோடி ஆட்சியில் மக்கள் பாதுகாப்பை உணர்கின்றனர். 11 ஆண்டுகளுக்கு முன் நம் நாட்டின் 11 மாநிலங்களில் நக்சல்களின் கொடி பறந்தது. நக்சல்வாதிகள் வளர்ச்சிப் பணிகளை தடுத்து நிறுத்தினர். நக்சல்களுக்கு எதிரான மத்திய அரசின் கடும் நடவடிக்கைகளால் இன்று வெறும் 3 மாவட்டங்களில் மட்டுமே நக்சலைட்டுகள் வலம் வருகின்றனர். அவர்களின் நடமாட்டம் ஆதிக்கம் சுருக்கப்பட்டுவிட்டது. அடுத்த ஆண்டு மார்ச் இறுதிக்குள் நக்சல்வாதம் நாட்டை விட்டு முற்றிலும் விரட்டப்படும் என்பதை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன் என அமித்ஷா பேசினார்.
ஆற்றில் இடிந்து விழுந்த பாலம், அடித்து செல்லப்பட்ட டூரிஸ்டுகள், இயற்கை அழகை ரசித்த போது சோகம். மகாராஷ்டிர மாநிலம் புனே அருகே குன்மலா என்ற பிரபல சுற்றுலா தலம் உள்ளது. மழைக்காலத்தில் இங்குள்ள இயற்கை அழகை ரசிக்க ஏராளமான டூரிஸ்டுகள் வருவது உண்டு. ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இன்றும் அதிகளவில் சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர்.
புனே சுற்றுவட்டார பகுதிகளுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டு இருந்தது. 2 தினங்களாக அங்கு கனமழை பெய்தது. இதன் காரணமாக குத்மலாவில் உள்ள இந்திரயாணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மாவல் என்ற இடத்தில் ஆற்றின் குறுக்கே இரும்பு பாலம் உள்ளது. இந்த பாலத்தின் மீது சுற்றுலா பயணிகள் நின்று இயற்கை அழகை ரசித்துக் கொண்டிருந்த போது திடீரென பாலம் இடிந்து ஆற்றில் விழுந்தது. பாலத்தில் நின்று கொண்டிருந்தவர்கள் ஆற்றில் விழுந்தனர். இந்த விபத்தில் 6 பேர் இறந்துள்ளனர். இன்னும் 20க்கும் மேற்பட்டோர் ஆற்றில் அடித்து செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்களை தேடும் பணி நடக்கிறது. 30க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், போலீசார் உள்ளிட்டோர் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆற்றில் பாலத்தின் இடிபாடுகளுக்கு இடையே சிக்கியவர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்திரயாணி ஆற்றின் குறுக்கே உள்ள இரும்பு பாலம் 30 ஆண்டுகள் பழமையானது என்று மாவல் தொகுதி MLA Sunil Shelke தெரிவித்தார். பாலம் இடிந்தபோது அதன் மீது சுமார் 100 பேர் வரை நின்று கொண்டிருந்ததாகவும் ஆற்றில் விழுந்தவர்களில் பலர் கரையை அடைய முடிந்ததாகவும் அவர் தெரிவித்தார். 4 முதல் 5 ஆண்டுகளுக்கு முன்புதான் அந்த இரும்பு பாலம் புதுப்பிக்கப்பட்டு இருந்த நிலையில் உடைந்திருப்பதாக உள்ளூர் மக்கள் கூறுகின்றனர். பாலம் இடிந்து விழுந்த இந்த துயர செய்தியை கேட்டு மிகவும் வருத்தமடைந்ததாக மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் கூறியுள்ளார். இறந்தவர்கள் குடும்பத்தினரின் துயரத்தில் பங்கு கொள்கிறோம். சிலர் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் போர்க்கால அடிப்படையில் தேடுதல் பணி நடக்கிறது என பட்னவிஸ் கூறினார். ரஃபேல் விமானம் வீழ்த்தப்பட்டதா? பாகிஸ்தானுக்கு டசால்ட் நெத்தியடி, தலைமை அதிகாரி பரபரப்பு தகவல். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஜூன் 16 முதல் ஜூன் 22 வரை விமான கண்காட்சி நடக்கிறது. உலகின் பல நாடுகளைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனங்கள் இதில் பங்கேற்கின்றன. ரஃபேல் விமானங்களை தயாரிக்கும் பிரான்சின் டசால்ட் நிறுவனமும் இதில் பங்கேற்க உள்ளது. அதற்காக அந்த நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரி எரிக் டிராபியர் பாரிஸ் வந்துள்ளார். கடந்த மாதம் இந்தியா பாகிஸ்தான் சண்டையின் போது இந்தியாவின் 3 ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் கூறியது. அதை எரிக் டிராபியர் நிராகரித்தார். அதுகுறித்து அவர் கூறியதாவது: ரஃபேல் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது குறித்து இந்தியா எங்களிடம் எதுவும் சொல்லவில்லை. என்ன நடந்தது என்பது தெரியாது. அதே சமயம் பாகிஸ்தான் சொல்வது தவறானது என்பது எங்களுக்கு தெரியும். போர் விமானங்களை இயக்கும் போது நீங்கள் ஒரு பணியை செய்து முடிக்கிறீர்கள். அந்த செயலின் வெற்றி என்பது அதனுடைய நோக்கத்தை அடைவதுதான். இழப்புகள் இல்லாமல் இருப்பது என்பது கிடையாது. இழப்புகள் இருந்ததா என்பதை விட சண்டையின் நோக்கம் நிறைவேறியதா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். உண்மை வெளிவரும் போது அது சிலருக்கு ஆச்சரியத்தை தரலாம்.
ரஃபேல் விமானம் உண்மையில் உலகின் சிறந்த போர் விமானம் என்று நான் நினைக்கிறேன். அது F-35 விமானங்களை விடவும் சிறந்தது, சீன விமானங்களை விடவும் மிகவும் சிறந்தது என்று எரிக் டிராப்பியர் கூறினார். கடந்த மாதம் நடந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டையில் இந்திய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் கூறியது. சண்டையில் போர் விமானங்களை இந்தியா இழந்ததை முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகானும் ஒப்புக்கொண்டார். ஆனால் எத்தனை விமானம் என்பது பற்றி அவர் எந்தவிதமான விரிவான தகவலையும் தெரிவிக்கவில்லை.